அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 28/7/2024 ஆடி மாதத்தின் 12ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை முத்தீதிகள் கூடி வரும் இந்த நாளில், அஷ்டமி திதி கூடியிருக்கக்கூடிய இந்த நாளில் இரவு 11:11 மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் நிச்சயமாக நீங்கும், நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகும். பொதுவாகவே தீய சக்திகளின் பாதிப்பிலிருந்து விடுபட, குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாக அஷ்டமி, ஞாயிறு, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி இந்த தினங்களில் அதற்கான பரிகாரத்தை செய்கிறது வழக்கம். இந்த தினங்களை தவற விடாமல் அந்தந்த நாளுக்குரிய ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறீங்க இல்லையா, இந்த சக்கரத்தை ஒரு தட்டில் முதல்ல வரைஞ்சிக்கணும். கோலப்பொடி வச்சு வரைஞ்சிக்கலாம். இல்லை நீங்கள் தரையில் வரைகிறதா இருந்தால் சாக் பீஸ் வச்சோ, இல்லை கோலப்பொடி வச்சோ, பூஜை அறையிலையோ, இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு நிலைவாசல் பக்கத்துலேயோ, இல்லை கோலமிடும் இடத்துலையோ, இல்லை மொட்டை மாடியிலோ, எந்த இடத்துலனாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதை போல இந்த சக்கரத்தை வரைஞ்சு நடுவில் சூளம் போல் வரைந்து அதன் மீது நான்காக அறுத்த எலுமிச்சங்கனியை வைத்து அதன் நடுவே உள்ள கற்பூரத்தை வச்சு பொருத்திடுங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை யாருக்கும் சுத்தவோ அல்லது திருஷ்டி கழிக்கிற மாதிரி உங்கள் இடது கையில் வச்சு செய்யவோ கூடாது. ஏன்னா இந்த தாந்திரிகம் திருஷ்டி எடுக்கக்கூடிய தாந்திரிகமாக இருந்தாலும் அதே நேரத்தில் பல நல்ல சக்திகளை இழுத்து கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான தாந்திரிகம். ஏன்னா இது ஒரு சக்கரா தாந்திரிகம். இதை செய்யறதுனால பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தீய சக்திகளும் கண்டிப்பாக கற்பூரம் போல் கரைந்து போகும். அப்படி செய்து முடிச்சுட்டு அந்த கனியை எடுத்து, அதாவது நீங்கள் கற்பூரமெல்லாம் பொருத்தி கனி எடுத்துட்டு அதுக்கு நடுவில் குங்குமம் வச்சு உங்கள் வீட்டு நிலைவாசலை மட்டும் வலமிருந்து இடம் 3 முறையும் இடமிருந்து வலம் 3 முறையும் சுற்றிட்டு கொண்டு போய் கால்படாத இடத்துல போட்டுறணும். மனிதர்கள் யாரையும் சுத்தக்கூடாது. ஏன்னா இது வீட்டில் இருக்கக்கூடிய பேட் வைப்ரேஷனை எடுக்கக்கூடியது, வீட்டுக்குள்ளே நல்ல ஆற்றலை கொண்டு வரக்கூடிய ஒரு தாந்திரிகம். ரொம்ப எளிமையான இந்த சூட்சம தாந்திரிக கண்திஷ்டி போக்கும் பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வராகி மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வராகியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.